வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம். சம்மதம் தானே?
பூரண சம்மதம். அப்ப நாங்க புறப்படுறோம்.
சரி.
அப்ப நான்
கல்யாணத்தை பண்ணி வீட்டோடயே வச்சுக்குவோம். உனக்கு இஷ்டம் தானே?
எனக்கு இஷ்டம் தான் வசந்தி. உன் பக்கத்திலே இருக்கணுங்கிறதா. ஆனா நீ மட்டும்தான் உன் விருப்பத்தை சொல்ல மாட்டேங்கிற. சொல்லு வசந்தி. சொல்லுன்னு.
உங்க விருப்பம் எதுவோ நான் ஏன் விருப்பமே.
அப்படியா? ஆஹா.
ஆனா இப்படி பயந்து பயந்து திருட்டுத்தனமா சந்திக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஆமா வசந்தி, எனக்கு
நான் சொல்றதையே தெரியல, உங்க அபிப்பிராயத்தை சொல்ல சொன்னா.
இனிமே எனக்குன்னு ஒரு அபிப்பிராயம் ஏது? எப்போ இது மனதும் ஒரு மனது ஆயிடுச்சோ திருமணம் தான்.
திருமணமா? ஓஹோ, ஏதோ நான் சோஷியலா பழகினா திருமணம் செய்துக்கிற அளவுக்கு வந்துட்டீங்கடா.
வசந்தி,
இது எங்க அப்பா கிட்ட உடனே சொல்லி, எங்க அப்பா ரொம்ப முன்கோபக்காரராக்கும்.
அப்பா கிட்ட சொல்லி, முன்கோபக்காரராக்கும்.
ஆமா, உங்களை உடனே வந்து பார்த்து பேசி
பார்த்து பேசி
கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய போறேன்.
கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய போறேன். கல்யாணத்துக்கு ஏற்பாடு.
வசந்தி, வசந்தி, ஆம்பளை ஆம்பளை தொடாத தொடாத.
அழகு, நீ ஏன் இங்க வந்த?
வா வசந்தி, ஒரு கண்ணை வெட்டுவை ஒரு கண்ணை சுண்ணாம்பு வைக்கிற அவன் மாத்திரம் இங்க வரலாமா? ஏய், வாசந்திய தொட்ட கையை பிடிக்க போய். என்ன முறைக்கிற முறை மாப்பிள்ள தெரியுமா? மாப்பிள்ள
மாப்பிள்ள முகத்துல.
ஏய், இப்ப நீ இங்கிருந்து போறியா இல்லையா?
அவன் மாத்திரம் இங்க இருக்கிறானா? ரகசியமா பேசுறேன்.
வசந்தி, என்ன இது முறை மாப்பிள்ள? மரியாதை தான் பேசுறீங்க. மாப்பிள்ள இருங்க இருங்க இருங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள
சோப்பு கர்ணம் நூத்தி எட்டு போடவுமே போறாரு.
மாப்பிள்ள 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 வர்றாரு.
சோப்பு கர்ணம் நூத்தி எட்டு போடவுமே
மாப்பிள்ள மாப்பிள்ள வர்றாரு. மாலை போடவே ஜாலியாகவே
ஆள தேடியே ஆடி பாடியே.
மாலை போடவே ஜாலியாகவே
ஆளை தேடியே ஆடி பாடியே.
ஓஹோ மாப்பிள்ள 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 வர்றாரு.
சோப்பு கர்ணம் நூத்தி எட்டு போடவுமே போறாரு.
மாப்பிள்ள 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 வர்றாரு.
ஆந்தையை போல இவர் முழிப்பதை பாரு, ஆண் பிள்ளை சிங்கம் இவர் மாதிரி யாரு?
பெண்களை கண்டால் பிட்டாகி நிற்பாரு, பின்னாலே சென்று இவர் பல் இழிப்பாரு.
ஆசை இருக்குது அத்தை மகள் மீதிலே, ஆசை இருக்குது அத்தை மகள் மீதிலே.
ஆனால் கண்ணாடி முன்னால் தன்னை இவர் பார்க்கலே, ஆனால் கண்ணாடி முன்னால் தன்னை இவர் பார்க்கலே.
ஓஹோ மாப்பிள்ள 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 வராரு.
சோப்பு கர்ணம் நூத்தி எட்டு போடவும் போறாரு.
மாப்பிள்ள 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 வராரு. போட்டானை போல இவர் கூவிடுவாரு, கும்மாளம் போட்டு இவர் தாவிடுவாரு.
சாப்பாட்டை கண்டால் இவர் யானையாரு, தாய இவர் பூனையவாறு.
பட்டி காட்டிலே மிட்டா உள்ளனரு, பட்டி காட்டிலே மிட்டா உள்ள மைனர்.
பாரு மேல் மாடி உள்ளே அங்கே வெறும் சைஃபரு. ஆ பாரு
ஓஹோ மாப்பிள்ள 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 வராரு. தோப்பு கரணம் நூத்தி எட்டு போடவுமே போறாரு. மாப்பிள்ள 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 வராரு.